திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் பெருமான் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 13வது திருப்பதிகம். தலம் திருக்கோழம்பம், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். நீற்றானை நீள்சடை மேல் நிறைவுள்ளதோர் ஆற்றானை அழகமர் மென்முலையாளைவோர் கூற்றானை குளிர்பொழில் கோழம்பம் மேவிய ஏற்றானை ஏத்துமின் நும்மிடரேகவே. மையான கண்டனை மான்மறியேந்திய கையானை கடிப்பொழில் கோழம்பம் மேவிய செய்யானை தேனை பாலும் திகழ்ந்தாடிய மெய்யானை மேவுவார் மேல் வினை மேவாவே. ஏதனை ஏதமிலா இமையோர் தோழும் வேதனை வெண்குழை தோடு விளங்கிய காதனை கடிப்பொழில் கோழம்பம் மேவிய நாதனையே தூமின் நும் வினை நெய்யுமே நும் வினை நையவே. சடையானை தன்மலரான் சிரமேந்திய விடையானை வேதமும் வேள்வியும் ஆய நன்கு உடையானை குளிர்பொழில் சூழ் திருக்கோழம்பம் உடையானை உள்குமின் உள்ளங்குளிரவே. காரானை கடிகமழ் கொன்றையம் போதனி தாரானை தையலோர் பால் மகிழ்ந்தோங்கிய சீரானை செறி பொழில் கோழம்பம் மேவிய ஊரானை ஏத்துமின் நும்மிடருள்கவே. பண்டாலின் நிழலானை பரம் சோதியை விண்டார்கள் தம்புறம் மூன்றுடனே வேவ கண்டானை கடிகமழ் கோழம்பங் கோயிலா கொண்டானை கூறுமின் உள்ளம் குளிரவே.
சொல்லானை சுடுகணையால் புறம் மூன்றெய்த பில்லானை வேதமும் வேள்வியும் மானானை கொல்லானை உரியானை கோழம்பம் மேவிய நல்லானை ஏத்துமின் நும்மிடர் நையவே. விற்றானை வல்லரக்கர் விரல் வேந்தனை குற்றானை திருவிரலால் கொடுங்காலனை செற்றானை சீர்திகழும் திருக்கோழம்பம் பற்றானை பற்றுவார் மேல் வினை பற்றாவே நெடியானோடு அயனறியா வகை நின்றதோர் படியானை பண்டரங்க வேடம் பயின்றானை கடியாரும் கோழம்பம் மேவிய வெள்ளேற்றில் கொடியானை கூறுமின் உள்ளங்குளிரவே. புத்தரும் தோகையும் பிழிகொள் பொய்மொழி பித்தரும் பேசுவ பேச்சல்ல பீடுடை கொத்தலர் தன் பொழில் கோழம்பம் மேவிய அத்தனை ஏத்துமின் அல்லல் அறுக்கவே. தன் புனலோங்கு தன் அந்தராய் மாநகர் நண்புடை ஞான சம்பந்தன் நம்பானுரை விண்பொழில் கோழம்பம் மேவிய பத்திவை பண்கொளப்பாட வல்லார்க்கு இல்லை பாவமே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் சௌந்தராம்பிகை தாயாருடனுரை அருள்மிகு கோகுலேஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.